ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் என் வீட்டில் இருக்கிற நாட்டு தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் கார்ன் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகாய், என்கிட்ட ஒரு நாலஞ்சு செடி தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஒரு பத்து செடி இருக்குது. அதில் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் பூச்சி வந்ததுனால நான் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு குண்டு மிளகா. நான் இதெல்லாம் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்கிறத நான் போடும்போது வளர்ந்தது தான் இது. இது எதுவுமே வந்து நான் வந்து செடியாக வாங்கிட்டு வரதில்லை. மேக்ஸிமம் எல்லாருமே தக்காளியாக இருக்கட்டும், பச்சை மிளகாவாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணிவிட்டு காஞ்சி போனதை நம்ம போட்டாலே போதும், நல்லா வளர்ச்சி எடுக்கும். ஸோ இது வந்து நாட்டு தக்காளி. இது நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து இதுவும் ஒரு மிளகா தான், இது குண்டு மிளகால. இது வந்து பெங்களூர் தக்காளி. இதுவும் வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அதை தூக்கி போட்டால் அது நல்லா வளர்ந்துருக்கு, நிறைய காய்ச்சிச்சு எனக்கு. ஸோ இது ஒரு நாட்டு தக்காளி தான். இதிலே பார்த்திங்கன்னா ஆறு ஏழு இருக்கும். நான் ஏற்கனவே இந்த தக்காளி நிறையா பறிச்சிட்டேன். இதுதான் இப்போ அந்த செடியில் பேலன்ஸ் இருக்கிறது. எப்படியும் நெக்ஸ்ட் வீக்கில் இதாகிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கார்ன். ஸோ கார்ன் வந்து நான் ரெண்டே ரெண்டு செடி தான் வச்சேன். அதை வச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம், ஒரு மாதம் தான் இருக்கும். வந் இந்த ஒரு மாதத்துலேயே நல்லா வளர்ந்துருச்சு. நான் இதோட இதுக்கு எடுத்துக்கிட்ட தொட்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டப்பு தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு பெருசாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சோளம் வந்து பெருசாகவே கிடைக்கும். ஸோ நான் வந்து சின்னதை தான் வெ எடுத்தேன். ஆனால் பாருங்கள், இதுலேயே எனக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து சோளம் கிடச்சிருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு காய். இன்னும் டென் டேஸ்க்குள்ளே இது வந்து நான் ஈல்டு எடுத்துருவேன். ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், எப்போ நான் இதை வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற இந்த குண்டு மிளகாய், நீட்ட மிளகாய், நாட்டு தக்காளி, பெங்களூர் தக்காளியெல்லாம் பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.